அரசுக்கு நாங்கள் கேட்குறது வந்து ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான், பென்ஷன் திட்டத்தில் எங்களை வந்து இணைக்கணும். அது ஒன்று தான் கேட்டுட்ருக்கோம். ஏன்னா முப்பது வருஷம் வேலை பார்த்துட்டு எந்தவித பலனும் இல்லாமல் வீட்டுக்கு செல்றதுனால எங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை, ஊதியமோ வேறு எதுவுமே நாங்கள் கேட்கல, உயர்த்தி கேட்கல. பென்ஷன் திட்டத்தில் இணைச்சி எங்களை வந்து ஜிஓ வழங்கணும்னு ஒரு கோரிக்கையை முன்னிட்டு கிட்டத்தட்ட பதினான்கு நாட்களாக இந்த களத்தில் போராட்ட களத்தில் இருக்கோம். எட்டாயிரம் பத்தாயிரம் பேர் விடுப்பு விண்ணப்பம் கொடுத்துருக்கோம். எட்டாயிரம் பேர் வந்து களத்தில் இருக்கோம். இன்னைக்கு இன்னைக்கு வந்து கண்டிப்பாக எட்டாயிரம் பேர் இந்த போராட்ட களத்தில் நிற்கிறோம். இதில் மகளிர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கோம். எட்டு இந்த பதினாலு நாளும் மகளிர் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் தனித்தனியாக தங்கி பதினாலு நாளும் நாங்கள் எங்களோட கஷ்டங்கள்லாம் சொ வெளியில் சொல்ல முடியாது. ஏன்னா வீட்டுக்காரரை விட்டுட்டு பிள்ளைங்களை விட்டுட்டு வீட்டுக்காரவங்க எல்லாருமே போயிட்டு வான்னு சொல்ல மாட்டாங்க. வேணாம், அப்படி ஒரு பெ வேலையே வேணான்னு சொல்கிற கணவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. பிள்ளைங்க சின்ன சின்ன கை குழந்தைகள், மாமே மாமியாலாம் முடியாதவங்க, கால் கை விளங்காதவங்கள ஆள் வச்சு பார்க்க சொல்லிட்டு போன வட்டம் போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு எங்களது ஊதியத்தை வந்து பிடித்தாங்க. அதுலேயும் எங்களுக்கு எட்டு நாள் ஊதிய பிடித்தமும் போச்சு. ஆனால் நாங்கள் அதுக்கும் கவலைப்படல. ஏன்னா ஊதிய பிடித்தம்ன்றது எங்களோட ஊதியத்தை நீங்கள் வேணால் பிடிக்கலாம். ஆனால் நாங்கள் கடைசி காலத்தில் எங்கள் பிள்ளைங்கள்ட்டையும் ம ஊருக்காரவங்க மத்தியிலையும் எங்களோட உறவினர்கள் மத்தியிலையும் நாங்கள் ஒரு கௌரவமாக இருக்கணுன்றதுக்காகத்தான் இந்த பென்ஷன் திட்டத்தை கேட்டு போராடுறோம். எங்களுக்கு இப்போ உள்ள இளமைக்கு கேட்கல, நாங்கள் வயதான காலத்து எங்களில் இப்போ வந்து நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளேலாம் ரிட்டையர்ட் ஆகிறவங்க இருக்காங்க. ஆனால் எந்த வித பலனும் இல்லாமல் வீட்டுக்கு போகிறாங்க. ரெண்டாயிரம் ரூபா பென்ஷன் கொடுத்துருக்கீங்க. நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே சிறப்பு காலமுறை ஊதியத்திலேருந்து காலமுறை ஊதிய திட்டத்தில் வந்துட்டோம். ஆனால் எங்களுக்கு எந்த அந்த காலமுறை ஊதியத்துக்கான எந்த சிறப்புகளும் வழங்கப்படவே இல்லை, இதுவரையிலும் வழங்கப்படலை. இதுக்காக நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தணும். ஐயா அவர்களுக்கே தெரியும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கே தெரியும், நீங்கள் கொடுக்குற அனைத்து திட்டங்களும், அதான் சொல்லுவாங்களே, கருவறை முதல் கல்லறை வரை நாங்கள் மட்டும்தான் செயல்படுத்த முடியும். இன்னைக்கு நீங்கள் எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கீங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் வந்து பெரிய இழப்பே இல்லை. ஆனால் இன்னும் எங்களை ஏறெடுத்து பார்க்காம இருக்கிறது தான் எங்களுக்கு மன வலி வருத்தத்தை தருது. எதிர்கட்சியில் உள்ளவங்க கூட எங்களை வேற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஆனால் நாங்கள் எ எந்த கட்சிக்கும் எதாவும் பண்ணலை. நாங்கள் என்ன கேட்குறோம், ஒரே ஒரு கோரிக்கை, இத்தனை நாள் இத்தனை பேர் வந்து எல்லாருமே வந்து சந்தோஷமாகவும் இந்த இடத்துல தான் உட்காரணும்னு வரல. எங்களுக்கு சென்னை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மன வேதனையை கொடுக்குது. ஏன்னா நாங்கள் வே வேலைகள் பார்க்குற ஒருத்த வந்து இங்கே வந்து சாப்பாடு கஷ்டப்படுறோம். சாப்பாடுலாம் எப்படி ஜீரணிக்க முடியாத சாப்பாடுகள்லாம் சாப்பிட்டுட்டு வயிற்று உபாதைகள்லாம் நிறைய பிரச்சனைகள், பெண்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கெல்லாம் ரெண்டு லேடிஸ் முடியாமல் தான் வேற வழி இல்லாமல் வந்து உட்காந்துருக்கோம். இவ்வளோ பிரச்சனைகளையும் தாண்டி நாங்கள் எதுக்காக போராடுறோம்? எங்களுக்கு கண்டிப்பாக இந்த பென்ஷன் திட்டத்தில் இணைக்கலைன்னா நீங்கள் எத்தனை நாள் ஆனாலும் சரி இந்த போராட்ட களத்தை விட்டு நாங்கள் போகவே மாட்டோம். எங்களுக்கு ஊதியமும் வேணாம். எந்த திட்டத்தில் இருந்து நீங்கள் எப்படி தான் எங்களை மாத்துறீங்கன்னு என்ன வேணாலும் என்ன தொல்லைகள் வேணாலும் கொடுங்க, ஆனால் நாங்கள் பென்ஷன்ற அந்த ஒரு ஜீவோ வாங்காமல் இந்த இடத்த விட்டு நாங்கள் வெளியேற மாட்டோம். இது வந்து இன்னைக்கு வேணால் உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள மட்டும் பார்க்காதீங்க. எட்டாயிரம் பேர் களத்தில் இருக்கோம். இந்த எட்டாயிரம் பேர் எத்தனை நாள் ஆனாலும் இங்கே இருப்போம். இதில் மாற்றம் இல்லை.
அரசுக்கு என்ன கோரிக்கை நீங்க வைக்கிறீங்க?
அரசுக்கு கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கை தான், எங்களுக்கு பென்ஷனை இணைச்சு உடனே வழங்குறதுக்கு ஆவணம் செய்கிறதுக்கு கேட்டுக்கிறோம். ஏன்னா நாங்கள் படுற கஷ்டம் அவருக்கே தெரியும். ஒவ்வொன்றிலையும் நம்ம ஊராட்சி செயலரோட கஷ்டம் என்னென்னன்றது முதலமைச்சருக்கோ அல்லது யாருக்குமே தெரியாமல் இருக்காது. இப்போ இந்த திட்டங்களையெல்லாம் போட்டு நாங்கள் இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம்னா கண்டிப்பாக அரசு வந்து எங்களை பார்த்து இந்த இந்த ஒரு ஜிஓ மட்டும் எதுக்காக இவ்வளோ நாள் தாமதிக்கிறாங்கன்னே தெரியல. ஏற்கனவே வந்து கோப்பு ரெடி ஆயிருச்சுன்னு சொன்ன ஒரு ஜிஓ ஏன் இவ்வளோ நாள் லேட் ஆகுதுன்னே தெரியலை. ஐயா அவர்கள் உடனே எங்களையாவது கரு கருத்தில் கொண்டு உடனே வந்து இந்த ஜிஓவை எங்களுக்கு வழங்க தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.
சரிங்க. ஏற்கனவே உங்களுக்கு வாக்கு மூலமா கை மூலமா எழுதி கொடுத்ததா சொன்னாங்களே, அது வந்து பனகல் மாளிகை முன்னாடி ஏதாவது உங்களுக்கு சொன்னாங்களா உள்ள உள்ள அதிகாரிகள்?
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து போன போராட்டத்தில் எட்டு நாள் போராட்டத்தில் இன்னும் ஒரு பத்து நாள் பத்து தினங்களுக்குள் உங்களுக்கு வந்து நாங்கள் இந்த ஊதியத்தை இந்த ஓய்வூதிய திட்டத்தில் இணைச்சி உங்களுக்கு ஜிஓ வழங்குகிறோம். நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு நாட்கள் அதாவது கால அவகாசம் வேணும். அதனால நீங்கள் போயிட்டு கண்டிப்பாக அடுத்து நீங்கள் வர்றதுக்கெலாம் நாங்கள் உங்களுக்கு ஜிஓவை ரெடி பண்ணி தரோம்னு சொல்லி ஒரு லெட்ரு கொடுத்தாங்க. அந்த கடிதத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் சொல்லிட்டு தான் போனோம். இந்த பதினைந்து தினங்களுக்குள் எங்களுக்கு கடிதத்தின் மூலம் வரலைன்னா திரும்ப நாங்கள் இந்த போராட்டத்தை தொடருவோம் அப்படின்னு அன்னைக்கே சொல்லிட்டு தான் நாங்கள் வெளியேறணும்.
இப்ப எத்தனாயிரம் பேர் இதை சுமாரா கலந்துக்கிறீங்க?
நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ ஆறாயிரம் பேர் இங்கே இருக்கோம். பத்தாயிரம் பேர் விடுப்பு கொடுத்துருக்கோம். ஆறாயிரம் பேர் இந்த களத்தில் இருக்கோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு மகளிர் இருக்கோம்.
நன்றிங்க.